என்னுடைய பிள்ளை நீ, நான் உனக்கு கொடுக்க வந்த இந்த அருளை தவற விட்டு விடாதே. மங்கள செய்தி ஆசீர்வாதங்களுடன் கூடிய அற்புத நிகழ்வு உன்னுடைய வாசலை நோக்கி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாக நீ சாதாரணமாக இருப்பது போல தெரிந்தாலும் அரிய அதிசயங்களை நீ சுமக்கப் போகின்றாய். சிறப்பான நாள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. இன்றுதான் அந்த நாள் என்பதை மகிழ்வோடு திருத்த தெரிவிக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. பதற்றம் இல்லாமல் இனி நிம்மதியோடு இருப்பாய். என் பாதங்களை சரணடைந்த நீ உன் வாழ்க்கையில் வெற்றிதான் பெறுவாய். நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டிய நிலை இனி வராது. இந்த வரப்போகின்ற இந்த மங்கள செய்தி உன் வாழ்விற்கான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். வரப்போகின்ற இந்த நல்ல வாய்ப்பு உன்னை நீர் போல தூய்மையாக்கப் போகின்றது. உன்னுடைய கண்ணீர், நீ அழுத அந்த இரவுகள், அந்த வலிகள், வேதனைகள், சுமைகள் எல்லாம் பறந்துவிடப் போகின்றது. சற்றே நீ அமைதியாக இருந்தால் உன் மனம் ஒரு ஆழ அமைதியை சந்திக்கும். அதற்குள் உன் கவலைகள் எல்லாம் மறைந்து போகும். வழி தெரியாமல் இருந்த நீ புத்தம் புது பாதையில் இன்றைய தினத்திலிருந்து பயணிப்பாய். பிறரால் நீ தள்ளப்பட்டதாக நினைத்தாயா? மருந்தில்லாத நோயை அனுபவித்திருப்பது போல உனக்கு வலியை ஏற்படுத்தியதா? தவிர்க்கப்பட்டதை போல நீ உணர்ந்தாயா? அந்த எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது மாறும் தருணம். என்னுடைய அருள் உன் ஜீவனுக்குள் நுழைந்து உன்னை முழுமையாக மாற்றக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாற்றக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ காத்திருந்தது எதுவுமே வீண் போகவில்லை. அழகாக உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி விட்டது. எதிர்பார்த்த அந்த நன்மைகள் உனக்கு வலிமையை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக மாறும். மௌனத்தில் என்னுடைய அருள் பிறந்திருப்பதால் தோல்விக்கு இனி இடம் கிடையாது. தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் உன்னை ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். மீண்டும் பல வாய்ப்புகள் உனக்கு கிடைக்க பெற்று தொலைத்ததை நீ பெறுவாய். கடந்த காலத்தில் ஏற்பட்ட புண்கள் எல்லாம் இப்பொழுது மறைந்து விடும். எந்த ஒரு வடுவும் தெரியாத அளவிற்கு அந்த ரணங்கள் எல்லாம் மாறிவிடும். நீ சொன்ன பிரார்த்தனை மூன்றாவது நபரால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன் உள்ளத்தில் அமைதி தோன்றும் பொழுது பாபா வந்ததின் அறிகுறியை நீ உணருவாய். நீ என்னை நினைத்தாய் என்றால் நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரார்த்தனைகள் சிறு துளியாக இருந்தாலும் சரி, பெரும் கடலாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றுவதில் என்னுடைய கவனம் எப்பொழுதும் இருக்கும். நீ அழைத்தால் போதும், நான் உடனே உன் முன் தோன்றி விடுவேன். எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் முதலில் தவிர்த்து விடு. முடியாது என்கின்ற விஷயம் உனக்குள் நுழையவே கூடாது. பயத்தை எல்லாம் மாற்று, விசுவாசத்தை அங்கு கொண்டு வா. மனம் சோர்ந்தால் பாபாவின் அருகில் வந்து அமர்ந்து கொள். உன் மனம் சந்தோஷம் அடையும் வரை என் முகத்தை பார். பிரம்மாண்டமான வாழ்க்கை பயணத்திற்கு நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். அனைவரோடும் மென்மையாக பழக, அதைதான் பாபா விரும்புகின்றேன். உன் வார்த்தைகள் தேன் போல இருக்கட்டும்.
தயங்காமல் பிறருக்கு உதவியை செய்ய முன்வா. உன் அன்பு பாபாவின் பிரதிபலிப்பாகும். நீ சிரித்தால் அங்கு நேர்மை இருக்கும். அந்த துயரத்தில் மென்மை உண்டாகும். இந்த பாபா உன்னை வழிகாட்டுவேன், வழி நடத்துவேன். உன் வாழ்விற்கு இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். மங்கள செய்தி சற்று நேரத்தில் உன்னை தேடி வரும். மகிழ்வோடு பெற்றுக்கொள். எனக்கு நன்றி சொல்வாய். நல்லது நடக்கும்.